வீதமான ஆட்கள் இந்த இம்பல்சிவ்னஸை கொண்டாக்கலாம். சைல்ட்ஹுட் ADHD உள்ள ஆட்களாக தான் இருக்கிறார். மற்றவங்க நீங்கள் என்னட்ட ஃபோன் அடிக்ஷன் கொண்டு வரீங்க ஒரு தொகையா, நானும் ஃபோன் அடிக்ஷன், எனக்குமே ஃபோன், நானே இப்போ ஃபோன் அடிக்ஷன் மாதிரி தான் எனக்கு படுது. அப்படி இருக்கிறதுல ஃபோன் அடிக்ஷனில் கூட கொண்டு வர ஆட்களை பார்த்தீங்கன்னா இந்த அட்டென்ஷன் டெபிசிட்னு சொல்றது தானே, கவனக்குவிப்பு குறைவாக இருக்கிற ஆட்கள்லாம் 60-60 வீதத்துக்கு மேலே இருக்கிறார், 60 வீதம். ஒரு காரணி முதலே உங்களோட அவுட்கம் தீர்மானிக்குது. அதை எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு நீங்க ஏர்லியா கண்டுபிடிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவுக்கு இதை ப்ரிவென்ட் பண்ணலாம்னு தான் நான் சொல்ல வரேன். அப்ப இந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, அப்ப இது எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா உங்களோட இந்த இதுல ஒரு சின்ன தொடர்பு இருக்குது. சூசைட் பண்ணின அம்மா மேல கலை பேரை பார்த்தா இம்பால்சிவ், அதை திருமணம் செய்தது, காதலிச்சு திருமணம் செய்யறது எல்லாரும் ரெண்டு சொல்லி நான் ஓடி போறதை சொல்றேன். ஓடி போறது முக்கியமான இவன் தானே. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்படியான இதுகளுக்கு பின்னால இப்படி இருக்கு. இதை கண்டுபிடிக்கலாம் ஒப்பேன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9-10 வயசுல கண்டுபிடிச்சிடலாம். அதான் இப்ப கூட சொல்லுவா 7, 8, 9 இயர்ஸ்ல you can detect ADHD பாட்டா இந்த ஒரு காம்போனண்டா இருக்கிறத கண்டுபிடிக்கலாம். அதுல கண்டுபிடிச்சு அதை அட்ரஸ் பண்ணினா தான் மட்டும்தான் இந்த பிரச்சனையில ஓரளவாவது நாங்கள் ப்ரிவென்ட் பண்ணலாம்ன்றதை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். நல்ல ஸ்கூல் ஒன்றில், ஒரு ஃபீமேல் நல்ல ஒரு கேர்ள்ஸ் ஸ்கூல் ஒன்றில் ஒரு பிள்ளை 13 வயசுல சூசைட் பண்ணிட்டு, அதாவது வடமாகாணத்தின் மிகச்சிறந்த பெண்கள் பாடசாலை வைப்போமே, அப்ப 13 வயசுல அந்த பிள்ளை சூசைட் பண்ண, அதுக்கும் சைக்காலஜிக்கல் ஆட்டோப்சிக்கு போகணும் 18 வயசுக்குள்ளேண்டா. இது அதுதான் இப்ப உள்ள எந்த மிகப்பெரிய பிரச்சனை. இப்ப ஒர்க் ஷாப் எல்லாம் செய்ததுக்கு இல்லாத காரணம் என்றா, இதுக்கு ஒருக்கா போனீங்கன்னா ஒரு நாள் போயிடும். அந்த பிள்ளைங்க வீட்டை போனா, இது நடந்து இப்போ ஒரு 3 இயர்ஸ் கிட்ட இருக்கும், 3 அப்படி இயர்ஸ் இருக்கும். அந்த பிள்ளை ஸ்காலர்ஷிப் நல்ல மார்க்ஸ் எடுத்து அந்த ஸ்கூலுக்கு வந்துச்சு. அந்த தம்பி அவன் வீட்டுக்கிட்ட, இது கிட்டத்தட்ட ஊரளவு உரும்புற அந்த அந்த செக்டர், அதுக்கிட்ட உள்ள ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் கொண்டிருக்கார். இப்போ இது கொரோனா காலத்துல 500 பிள்ளைகள் மட்டும் போகக்கூடிய ஒரு பாடசாலையில பாடசாலை திறந்திருந்து மிச்ச பாடசாலை பூட்டி இருந்தது ஒரு காலம், சரிதானே? அந்த டைம்ல இது நடந்தது. இப்ப தம்பி 5ஆம் வகுப்புக்கு உட்பட்ட பிள்ளை அந்த பாடசாலைக்கு போயிட்டு, இவ 8ஆம் வகுப்பு, 13 8 தானே, 13 பிளஸ் வயசுல படிச்சு கொண்டிருக்க பிள்ளை வீட்டிலே இருக்குது.
இந்த வீட்டுக்காரர் இடம்பெயர்ந்து வன்னியில இருந்து வந்தவை, அதெல்லாம் அடுத்த பேக்ரவுண்ட் ஸ்டோரி. இது என்ன நடந்தது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இந்த திங்கட்கிழமை பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வந்த பிள்ளை, அது தம்பிக்காரன் போயிட்டு 12 மணிக்கு ஸ்கூல் முடியும். அம்மா கேட்டு 12:30க்கு முடியும். அம்மா சொல்லியிருக்கா மகளை பார்த்து, ஒருக்கா போய் தம்பியை இன்றைக்கு கூட்டிட்டு வா, நீ பள்ளிக்கூடத்துக்கு போயில தானே, தம்பியை கூட்டிட்டு வா. இந்த காலத்துல இப்ப என்ன சொல்லுங்க நினைக்கிறீங்க? நானா கூட்டிட்டு வரணும், நானா கூட்டிட்டு வரணும் ஏன் அப்படின்னு சொல்லி கொண்டு மேலே புண் கொடுத்தோன்னு போயிட்டுது, போய் கூட்டிட்டு வந்துட்டுது. திங்கள் செவ்வாய் அம்மா மாறிட்டா பிள்ளையும் மாறிட்டுது. எப்படி அம்மா இப்ப கூட்டிக் கொண்டு போறது கட்டாயம் பண்ணிட்டாங்க. ஒரு 12:30க்கு போயிட்டு என்ன தம்பி போய் கூட்டிட்டு வர இல்லையோ, எப்படி ஒத்தாரிட்டி மாறிட்டு பாருங்க. ஒரு நாள் கூட்டிக் கொண்டு வரலையோன்னு கேட்ட அம்மா இப்ப நீ ஏன் கூட்டிட்டு வராம இருக்கிற, அவனை விட போறான் இல்லை, நான் வேலைக்காரனோ வேலைக்காரியோ முடிஞ்சுது. அதோட முறுமுறுத்தோட திருப்பி போய் கூட்டிட்டு வந்தாச்சு. இனி புதன்கிழமை அவளுக்கு இந்த கொஞ்ச நாள்ல நீங்கள் இந்த ஜூம் கிளாஸ்ல ஹோம்ஒர்க் கொடுத்தீங்க, அந்த தரித்திரம். அப்ப அந்த ஹோம்ஒர்க் அந்த பிரச்சனையை வச்சுக்கொண்டு இப்ப எழுதி கொண்டிருக்கிறாள். அவளும் வேணுமென்று என்ன தெரியுமா, தான் படிக்கிற மாதிரி இருந்தா என்ன பிள்ளைய கூட்டுற தம்பியை கூட்டுற வேலை வராது அப்படி எழுதி கொண்டிருக்க. அவருக்கு இன்றைக்கு என்ன சொல், என்ன இப்படி படிக்க இல்லையாடி, நான் படிச்சு கொண்டு எனக்கு வேலை இல்லை நினைக்கிறீங்களா அப்படி இப்படின்னு ஒரு சின்ன சொட்டு அடிச்சதான், ஒரு சின்ன சொட்டு, அது பெரிய அடி இல்லை. அடிச்சுட்டு ஒரு மாட்டை ரெண்டு போய் அவள் போய் கட்டில படுத்தோடனே அம்மா ஒரு த்ரீ வீலரை அரேஞ்ச் பண்றதுக்கு வெளியில போயிட்டு வாரதுக்கு அந்த பிள்ளை தூங்கிட்டுது. இதை போய் நீங்கள் வடிவா ஒரு 3 விசிட் செய்த நான் வடிவ ஆராய்ஞ்சா அம்மா சொன்ன ஒரே ஒரு சொல்லு இந்த டயக்னோசிஸை முடிச்சிருது. என்னன்னு அவள் பாருங்க, சில்லு போட்டுக்கொண்டு ஓடிக்கொண்டே இருப்பாள், ஒரு இடத்துல இருக்காள். முடிஞ்சது, முடிஞ்ச டயக்னோசிஸ் ADHD. சில்லு போட்டுக்கொண்டே இருப்பாள். அவளுக்கு அந்த வெளியில திரிஞ்சு கொண்டு வந்தாண்டா பேசாம இருப்பாள். வீட்டுக்குள்ளேயே அவன் அடக்கி வச்சிருந்தா அவளால இருக்க இயலாது. முடிஞ்சு ரெண்டாவது டயக்னோசிஸ் அதே தான், அதை கன்ஃபார்ம் பண்ணது. மூன்றாவது வடிவா பார்த்தீங்கன்னா இந்த ஒழுங்கைக்குள்ள மோட்டர் சைக்கிள் அதை எடுத்து ஓடுறாள். அந்த இருக்க இல்லாம, அது இருக்க எழுது இல்லை, இருப்பு கொண்டது இல்லை. She is a childhood ADHD child. There's no